அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் 12 ராசிக்காரர்களுக்குமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, 12 ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வழிபட்டால் இந்த கிரகணத்தில் இருந்து பாதிப்பில் இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் வேளையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி படியை நோக்கி செல்லக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான ஒரு ஆற்றலையும் மனோபலத்தையும் வழங்கும். லாபஸ்தானம் கிரகங்களின் சேர்க்கை நீண்ட கால விருப்பங்கள் யாவுமே நிறைவேறப் போவதை குறிக்கிறது. பழைய முதலீடுகள் அல்லது சட்ட ரீதியான வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான சுப செய்திகள் வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்கள் இணக்கமாக ஒரு சூழல் ஏற்படலாம். அரசியல் பிரமுகர்களின் சந்திப்புகள் சமூக அந்தஸ்தை உயர்த்தும். தொழில் ரீதியாக இது ஒரு பொற்காலம். வணிக முயற்சிகள் புதிய உச்சத்தை தொடக்கூடியதாக, புதிய கிளைகளை தொடங்க இது மிகுந்த ஒரு தருணமாக இருக்குது. நிதி நிலைமை சீராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு பொற்காலமாக இருக்குது. கிரகங்களுடைய நிலைகள் வாழ்க்கையில் முக்கியமான முன்னேற்ற பாதைகளை வகுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சமுதாயத்தில் அந்தஸ்து உங்களுக்கு நிலையான உயர்வையும் நிலுவையில் இருந்து அரசு காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். பதவி உயர்வு, புதிய நிலைமையை பெற்று குறித்த நல்ல செய்திகள் உங்களுக்கு தேடி வரும். குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அதிகார மட்டத்தில் உள்ளவர்களுடன் பேசும் பொழுது நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. சுக்கிரன் புதன் உங்களுக்கு சேர்க்கையால் உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு முறையில் நீங்கள் கொண்டு வருவீங்க. தொண்டை கழுத்து தொடர்பான சிறு உபாதைகள் தோன்றி மறையும். சனீஸ்வரருக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியும் அறிவுபூர்வமான செயல்களும் உங்களுக்கு நிறைந்த ஒரு காலகட்டம். ராசிநாதன் புதன் 9வது வீட்டில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் திடீர் திருப்புமுனைகள் ஏற்படலாம்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாட்டு யோகங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ராசிநாதன் புதன் 9வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு யோகமான பல மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. கடகராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் உணவு பழக்க வழக்கத்தில் நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். தொழில் நிமித்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அவசர முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. செரிமான மண்டலம், பருவகால வியாதி குறித்து விழிப்புணர்வு அவசியம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது, சந்திரனுடைய துதியை பாராயணம் செய்வது, போதிய நீர் அருந்துவது உங்களுக்கு உடல் நலத்தை பேண உதவும். சிம்ம ராசியை பொறுத்தவரை சூரியன் சஞ்சரிப்பதால் அவரின் கவனத்தை நீங்கள் இருப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிப்பதுடன் பொது வாழ்க்கையில் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சமூக அளவில் உங்களுக்கு தனிப்பட்ட சாதனைகள் மிகுந்த திருப்தி உண்டாகும். வாழ்க்கை துணை கூட்டாளிகளுடைய உறவு இனிமையாக இருக்கு. அரசியல் பிரமுகர்கள் சக போட்டியாளர்களுடன் பழகும் பொழுது நிதானமாக இருக்க வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் உங்களுக்கு நிதி நிலைமை உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. முறையான உடற்பயிற்சி, ஓய்வு மூலம் உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைப்பது அவசியம். பொது சேவைகள் செய்வது உங்களுடைய ஆற்றலை கூட்டி மேலும் மேலும் வளங்களை இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் எதிரிகளை வெல்வதற்கு, நீண்ட கால ஆரோக்கிய கவலைகளில் இருந்து விடுபடுவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வழிவகுக்கும். உங்களின் நுணுக்கமான செயல்பாடுகள் வாரத்தின் இறுதியில் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். சட்ட விவகாரங்கள், போட்டித் தேர்வுகளில் சாதகமான செய்திகள் வந்து சேரலாம். தாய் வழி உறவினர்களுடன் நல்ல ஒரு சூழ்நிலை உறவு உங்களுக்கு நீடிக்கும். செல்வாக்கு மிக்க அரசியல் தொடர்பு மூலம் உங்களுக்கு சமூக அந்தஸ்து மேம்படலாம். தொழில் நிதி நிலைமை ஏறுமுகத்துடன் இருக்கும். உத்தியோகர்கள் சாதகமான பணிமாற்றம் உண்டு. வணிகர்கள் தங்களுடைய தடைகளை தகர்த்தெறிந்து கடின உழைப்பின் மூலம் நிதி ஆதாயம் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அதிகப்படியான வேலை பளுவை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பசுவிற்கு பசுந்தீவனங்கள் வழங்குவது, அன்றாட பணிகளை திட்டமிடுவது உங்களுக்கு நல்லதாக இருக்குது. துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் படைப்பாற்றல் மற்றும் அறிவுத்திறன் மிளிரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. குழந்தைகளுடைய கல்வி சார்ந்த திட்டங்கள் மூலம் மகிழ்ச்சி ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும்.
கல்வி, கலை, அறிவியல் என அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். காதல் உறவுகள் மலரக்கூடியதாகும். அரசியல் மற்றும் உயரடுக்கு சமுதாயத்தினருடன் தொடர்பு ஆதாயம் அளிப்பதாக அமைஞ்சிருக்கு. படைப்பு திறன், நிதி திட்டமிடல் துறையில் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான ஒரு காலமாக இருக்கு. வணிகர்கள் சந்தைகளை விரிவுபடுத்துவதற்கு நல்ல ஒரு நிதி நிலைமையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் இருக்குது. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்ப அமைதி மற்றும் வீட்டுக்கான வசதிகளை பெறுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்கள் வாங்குவது, நிலம் வாங்குவது போன்றவற்றில் சுப செய்திகள் வரக்கூடும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தாயாருடன் உறவு நல்ல முறையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு தைரியத்தையும் பேச்சுவார்த்தையும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். குறுகிய தூர பயணங்கள், வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகளும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. எழுத்து, பேச்சு அல்லது சமூக தலைமை பண்புகளில் புதிய சாதனைகளை நீங்கள் செய்வீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அரசியல் விவாதங்கள் உங்களுக்கு ராஜதந்திரம் பாராட்டும்படி இருக்கு. விற்பனை, சந்தைப்படுத்துதல், தொழில்நுட்ப துறையில் பதவி, சம்பள உயர்வு உண்டு. வணிகர்கள் தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. ஆரோக்கியம் சீராக இருக்கு. நெற்றியில சந்தன திலகம் விடுவது, மகாவிஷ்ணுவை வழிபடுவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு செவ்வாய் உச்சம் பெற்றுள்ளதாலும் இரண்டாம் வீட்டில் கிரகங்களின் சேர்க்கையால நிதி நிலைமை மற்றும் உறவு மூலம் உங்களுக்கு மதிப்புகள் முக்கியத்துவம் கூடக்கூடியதாக இருக்கு. சொத்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு, குடும்பத்தில் விசேஷங்கள் அல்லது எதிர்பாராத பணவரவு குறித்த செய்திகள் உங்களுக்கு மகிழ்விக்கக்கூடியதாகும். குடும்ப ஒற்றுமை உங்களுக்கு ஓங்கக்கூடியதாகும். பெரிய பிரமுகர்களுடன் பேசும் பொழுது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கடின உழைப்பிற்கு தொழில் ரீதியான தகுந்த பலன்கள் கிடைச்சிருக்கு. வணிகர்கள் அதிக லாபத்தை சிறப்பான சரக்குகளை மேலாண்மையின் காரணமாக காட்டுவாங்க. நீண்ட கால சேமிப்பிற்கு இது உகந்த காலம். பல், கண் தொடர்பான சிறிய சிக்கல்கள் வரலாம். ஏழைகளுக்கு கருப்பு நிற ஆடைகளை தானம் அளிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியை பொறுத்தவரை உங்களுக்கு 4 கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருப்பதால் இந்த காலகட்டம் மனதளவில் ஆற்றல் மையமாக நீங்கள் திகழ்வீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய நல்ல செய்திகளும் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காந்த சக்தி அறிவியலுடைய பிரமுகர்களையும் சமூக ஆர்வலர்களையும் ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. தொழில், நிதி நிலைமை இது ஒரு பொற்காலமாக இருக்குது. தொழிலை விரிவுபடுத்த உயரிய அங்கீகாரம் பெறவும் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். ஆடம்பர செய்யும் செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நிதி நிலைமை நல்ல முறையில் இருக்குது. மீனராசியை பொறுத்தவரை உங்களுக்கு ஆன்மீக அமைதி மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் பல வாய்ப்புகளை அளிக்கிறது. வெளிநாடு பயணம், ஆன்மீக பயணம் குறித்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். தனிப்பட்ட ஆலோசனைகளும் நீண்ட கால திட்டங்களும் பெரிய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழில் ரீதியாக மட்டுமே வைத்துக்கொள்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.